அமெரிக்க தாக்குதல் தோல்வி, அணு உலை அப்படியேதான் இருக்கு. New York Times report, Trump shock. நேற்று அதிகாலை ஈரானின் மூன்று அணு ஆய்வு மையங்கள் மீது அமெரிக்கா நேரடியாக தாக்குதல் நடத்தியது. இதில் மூன்றும் அழிக்கப்பட்டதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் மிக முக்கியமான அணு ஆய்வு மையமாக கருதப்படும் போர்டோ சேதமடைந்துள்ளதே தவிர அழிக்கப்படவில்லை என்று நியூயார்க் டைம்ஸ் செய்தி ஊடகம் கூறியிருந்தது. அதாவது அமெரிக்காவின் தாக்குதலை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் அதிகாரிகள் மதிப்பாய்வு செய்து வருகின்றனர். இஸ்ரேல் அதிகாரிகள் இதுபற்றி கூறுகையில், அமெரிக்காவின் தாக்குதல் பலத்த சேதத்தை ஏற்படுத்தி உள்ளது என்பது உண்மைதான், ஆனால் போர்டோ முழுமையாக அழிக்கப்படவில்லை என்று கூறியுள்ளனர் என நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்திருக்கிறது. அதேபோல பெயர் குறிப்பிட விரும்பாத அமெரிக்க அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி, போர்டோ தளத்தை அமெரிக்கா முழுமையாக அழிக்கவில்லை, பன்னிரண்டு குண்டுகளால் கூட அதை முழுமையாக அழிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறது. ஈரான் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்கிறது, எனவே நாங்கள் அதை தடுக்கிறோம் என்று சொல்லி ஈரானின் அணு நிலைகள் மீது கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. ஈரானில் மொத்தம் மூன்று முக்கியமான அணு நிலையங்கள் இருக்கின்றன. போர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான். இவை அனைத்தும் மலையை குடைந்து அதற்கு உள்ளே கட்டப்பட்டிருக்கின்றன. எனவே இதனை எளிதில் தாக்கி அழிக்க முடியாது. அந்த வகையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தோல்வியடைந்தது. ஆனால் பதிலுக்கு ஈரான் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் கடுமையான சேதங்களை ஏற்படுத்தியது. முன் எப்போதும் இல்லாத வகையில் இஸ்ரேல் சில பாதிப்புகளை சந்தித்தது. இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கும் போதுதான் அமெரிக்கா உள்ளே நுழைந்தது. அந்நாட்டின் மிகவும் ஆபத்தான வெடிகுண்டாக கருதப்படும் G B U fifty seven குண்டை பயன்படுத்தி ஈரானின் அணு உலைகள் அழிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வலியுறுத்தியது. இந்த குண்டு நிலத்திற்கு அடியில் பல அடி ஆழத்தில் உள்ள இலக்குகளை அழிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது. மட்டுமல்லாது இந்த குண்டை பி டூ ரக விமானத்தில் மட்டுமே பயன்படுத்த முடியும். இப்படியான தாக்குதலுக்கான சாத்தியங்கள் அதிகரித்துக் கொண்டே இருந்த நிலையில் ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்த ஈரான் மறுத்துவிட்டது. இதன் தொடர்ச்சியாகத்தான் நேற்று அதிகாலை ஈரானின் மூன்று அணு நிலைகள் மீது America G B U fifty seven ரக குண்டுகளை வீசியுள்ளது. இந்த தாக்குதல் வெற்றியடைந்துள்ளதாகவும் அனைத்து அணு நிலைகளும் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கின்றன என்றும் ட்ரம்ப் கூறினார். ஆனால் அவர் சொல்வது உண்மையில்லை. G B U fifty seven குண்டுகள் வெறும் இருநூறு மீட்டர் ஆழத்தில் உள்ள இலக்குகளை மட்டும்தான் அழிக்கும். ஈரானின் போர்டோ அணு உலை முன்னூறு மீட்டர் ஆழத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்போது நியூயார்க் டைம்ஸ் இந்த தகவல்களை உறுதி செய்திருக்கிறது.